வடக்கில் இருக்கின்ற மக்கள் எங்களுடைய பிரதான பிரச்சினையான எங்களுடைய அரசியல் தீர்வு, நீதி பொறிமுறை, பொருளாதார அபிவிருத்தி என்பவற்றை கருத்தில் கொண்டு அந்த மாற்றத்தை கையாளுவதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு பலமான ஒரு கட்டமைப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் வெற்றி பெற வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மாற்றத்தை நாங்கள் சரியான முறையிலே கையாள முடியும். ஏற்கனவே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற அமைப்பு அனைவரையும் ஒன்று திரட்டி இருக்கிறது. ஒரு சிலரே வெளியே நிற்கிறார்கள். அவர்களும் ஒன்றிணைந்து ஒரு பலமான கட்டமைப்பாக தமிழ் மக்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும்.
பழைய மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்று மாவை சேனாதிராஜாவிடம் தமிழரசுக் கட்சியில் இருக்கின்ற முக்கிய பிரமுகர்கள் சென்று வலியுறுத்துவதாக கூறப்பட்டிருக்கிறது. அவ்வாறு மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடுவதாக இருந்தால் உங்களுடைய கருத்து எப்படி அமையப் போகிறது?
தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்தை எடுத்துக்கொண்டு வெளியேறிய பின்னர் நாங்கள் தொடர்ந்தும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் பயணித்து கொண்டிருக்கிறோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக குத்துவிளக்கு சின்னத்திலே அதற்காக பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்டமைப்பின் கீழே ஒரு அலையன்ஸாக நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். இது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான். ஆகவே இதில் பிரிந்து சென்ற தமிழரசு கட்சி மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்போடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் இருகரம் நீட்டி அவர்களிடம் நாங்கள் எப்பொழுதோ கோரிக்கை வைத்திருக்கிறோம். தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை, அதாவது வேட்பாளர்களை ஆதரித்ததன் மூலம் தமிழரசு கட்சி தேசிய பாதையிலிருந்து விலகிவிட்டதாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே நாங்கள் மீண்டும் வீட்டு சின்னத்தில் பயணிப்பதென்பது அவர்களுடைய எங்களுடைய தேசிய பாதையிலிருந்து பிறழ்ந்து போவதாக அர்த்தம் கொள்ளப்படும். ஆனால் தமிழரசு கட்சியிலே சங்கு சின்னத்துக்கு ஆதரவு தெரிவித்து பலர் பகிரங்கமாக பயணித்தவர்கள் எங்களுடைய பொதுக்கட்டமைப்பிலே இணைந்து எதிர்கால அரசியலில் பயணிப்பதற்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு இருக்கின்றது. அதற்கான அறைகூவலையும் எங்களுடைய பொதுக்கட்டமைப்பு விடுத்திருக்கிறது. அப்படியாக எங்களுடைய பொதுக்கட்டமைப்பை பலப்படுத்தி கொண்டு ஒன்று திரண்டு நாங்கள் பயணிக்க முடியும்.